ஐயோ அங்க பார்த்துட்டு அப்படியே இங்க பாப்பாங்களே இங்க பாப்பாங்களே, இப்படி வந்து சவுதி அரேபியா புலம்புற மாதிரி தான் இப்போ போய்கிட்டு இருக்க பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் பிரச்சனை வந்து இருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். பாகிஸ்தானுக்கு கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடியா இருக்கு அப்படின்ற மாதிரி மாத்தி மாத்தி ஏதாவது பஞ்சாயத்து வந்துகிட்டு தாங்க வந்திருக்கு. இப்பதான் இந்தியா கூட இருக்கிற பிரச்சனை முடிவுக்கு வந்துச்சு. அதுக்கப்புறம் பாகிஸ்தான் வாண்டடா போய் ஆப்கானிஸ்தான் கிட்ட சிக்கி சின்னாபின்னமாக்கிட்டு இருக்காங்க. பாகிஸ்தான் சும்மா இருக்காம ஆப்கானிஸ்தான்ல உள்ள காபூல்ல வந்து தாக்குதல் நடத்திருக்காங்க. இதை வந்து பார்த்துட்டு ஆப்கானிஸ்தான் நாங்க சும்மா இருக்க மாட்டோம், பாகிஸ்தானுக்கு ஒரு தரமான பதிலடி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஆப்கானிஸ்தான் திரும்ப பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் மேல பதில் தாக்குதல் வந்து நடத்திருக்காங்க. இதுல வந்து பாகிஸ்தான் வீரர்கள் 58 பேர் உயிரிழந்திருக்காங்க. இதுல நிறைய பேர் காயம் அடைஞ்சிருக்காங்க அப்படின்றத ஆப்கானிஸ்தான் வந்து அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம எல்லை பக்கத்துல இருக்கிற பாகிஸ்தானோட ராணுவ எல்லை சாவடிகளையும் பயங்கரமா அட்டாக் பண்ணிருக்காங்க. இதனால பாகிஸ்தானுக்கு ஒரு பெரிய சேதாரம் வந்து உருவாயிருக்குங்க. ஆனா என்னதான் சேதாரம் வந்தாலும் நாங்க இந்தியா மேலதான் குற்றச்சாட்டு வைப்போம்னு சொல்லி இந்த ஒரு விஷயத்துக்கும் பாகிஸ்தான் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இதுக்கும் இந்தியாவுக்கும் சம்பந்தம் இருக்கு, இந்தியா வந்து ஆப்கானிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்றாங்க, இந்தியா வந்து இந்த மாதிரிலாம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வழக்கம் போல பழைய பஞ்சாங்கத்தை வந்து பாடியிருக்காங்க. ஆனா இந்த விஷயத்துல தேவையில்லாம சவுதி அரேபியா தலையை போட்டு எல்லாருமே ஊற்றிட்டு இருக்காங்க. இப்ப பாகிஸ்தானா ஆப்கானிஸ்தான் அட்டாக் பண்ணிட்டாங்க, சவுதி அரேபியா பாகிஸ்தானை காப்பாத்த ஏன் வரல, சவுதி அரேபியா ஏன் இப்படி சைலண்டா இருக்காங்க அப்படின்னு பல பேர் விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த விமர்சனத்துக்கான காரணம் என்ன அப்படின்னா, போன மாசம் பாகிஸ்தானுக்கும் சவுதி அரேபியாவுக்கும் இடையில போடப்பட்ட ஒரு அக்ரிமெண்ட் தாங்க. போன மாசம் என்ன ஆச்சு அப்படின்னா, பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் சவுதி அரேபியாவுக்கு வந்து பயணம் போயிருந்தாரு. அங்க போய் வந்து பாகிஸ்தானும் சவுதி அரேபியாவும் ஒரு அக்ரிமெண்ட்ல வந்து சைன் பண்ணிக்கிட்டாங்க. அது என்ன அக்ரிமெண்ட் அப்படின்னா, ஸ்ட்ராட்டஜிக் மியூச்சுவல் டிஃபென்ஸ் பேக்ட். அதாவது பாகிஸ்தான் மேல ஏதாவது ஒரு நாடு தாக்குதல் நடத்தினாங்க அப்படின்னா அப்ப சவுதி அரேபியா பாகிஸ்தானுக்காண்டி சப்போர்ட் பண்ணுவாங்க. ஒருவேளை சவுதி அரேபியா மேல ஏதாவது ஒரு நாடு தாக்குதல் நடத்தினாங்க அப்படின்னா அப்ப சவுதி அரேபியாக்காண்டி பாகிஸ்தான் வந்து வருவாங்க. இதுதான் இந்த ஒப்பந்தத்தோட சாராம்சமே. இப்ப இதை வந்து பார்த்துட்டு தான் எல்லாரும் என்ன கேள்வி எழுப்புறாங்க அப்படின்னா, இப்ப பாகிஸ்தான் மேல ஆப்கானிஸ்தான் டைரக்டா அட்டாக் பண்ணிருக்காங்க, இப்ப சவுதி அரேபியா பாகிஸ்தானுக்காண்டி வந்து துணை நிற்கணுமா இல்லையா? சவுதி அரேபியா இந்த விஷயத்துல சைலண்டா இருக்காங்க, ஏன் சவுதி அரேபியா வாயவே திறக்காம இருக்காங்க அப்படின்னு பல பேர் கேள்வி எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இந்த விஷயத்த சவுதி அரேபியா டிப்ளமேட்டிக்கா ஹேண்டில் பண்றாங்க. யாருக்குமே நம்ம வந்து சாதக பாதகமா போயிடக்கூடாதுன்னு சொல்லி சவுதி அரேபியா இந்த விஷயத்துல என்ன ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க அப்படின்னா, எங்க பிரச்சனையெல்லாம் பண்ணாதீங்கங்க, ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி தாக்குதல் நடத்தாம உட்கார்ந்து பேசுங்க, பேசி பிரச்சனையை முடிச்சுக்கோங்க, தேவையில்லாம பிரச்சனை பண்ணாதீங்க அப்படின்னு இந்த மாதிரி சவுதி அரேபியா டீசெண்டா ஸ்டாண்ட் எடுத்திருக்காங்க. ஆனா என்னதான் சவுதி அரேபியா இந்த பிரச்சனையில இன்டர்ஃபியர் ஆனாலும் எல்லாரும் என்ன கிண்டல் பண்றாங்க அப்படின்னா, நீங்க எதுக்கு ஒப்பந்தம் போட்டீங்க, பாகிஸ்தானுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா நான் ஓடி ஓடி வந்து உதவி பண்ணுவேன் அப்படின்னு தானே வந்து ஒப்பந்தம் போட்டிருக்கீங்க. அப்படி இருக்கும்போது இப்படி சும்மா வந்து மத்தியஸ்தானம் பண்ணி வைக்கிறது மட்டும் கரெக்டா? இதை எல்லா நாடும் பண்ணுவாங்களே, இதுக்கு எதுக்கு ஒப்பந்தம் வந்து போடணும்? இப்ப ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் பிரச்சனை வந்து இருந்துச்சு. அப்ப இந்தியா கூட என்ன சொன்னாங்க, எப்பா சண்டை போடாதீங்கப்பா, உட்காந்து உங்களோட பிரச்சனைய பேசி முடிவுக்கு கொண்டு வாங்க, மாத்தி மாத்தி சண்டை போடாதீங்க அப்படின்ற கருத்தை தான் இந்தியா வந்து சொன்னாங்க. இந்த கருத்தை சொல்றதுக்கு எதுக்கு அக்ரிமெண்ட்லாம் வந்து போடணும்? இதுக்கு அக்ரிமெண்ட் போடாம இருந்திருக்கலாமே, இப்படி பாகிஸ்தானை அம்போன்னு விட்டுட்டீங்களே அப்படின்னு சொல்லி பல பேர் வந்து பயங்கரமா கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இதுல இருந்து பாகிஸ்தான் ஒரே ஒரு பாடத்தை மட்டும் கரெக்டா கத்துக்கணுங்க. நான் பாகிஸ்தானோட பிரச்சனை என்ன அப்படின்னா, அவங்க மேல நம்பிக்கை வைக்க மாட்டாங்க. நமக்கு ஏதாவது ஒண்ணுன்னா சீனா உதவுவாங்க, நமக்கு ஏதாவது ஒண்ணுன்னா அமெரிக்கா உதவுவாங்க, சவுதி அரேபியா உதவுவாங்க, அவங்க கூட அப்படி அக்ரிமெண்ட் போட்டோம் இப்படி அக்ரிமெண்ட் போட்டோம்னு சொல்லி மற்ற கண்ட்ரிஸை டிபெண்ட் பண்ணியே இருக்காங்க. அந்த மாதிரி டிபெண்ட் பண்ணியே இருக்கனாலதான் இவங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் வந்து வருது. எப்ப பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் அவங்க மேல நம்பிக்கை வச்சு எந்த ஒரு விஷயத்தையும் செய்யறாங்களோ அப்பதான் பாகிஸ்தான் வந்து உருப்பிடுவாங்க. அதை விட்டுட்டு இந்தியாவை எதிர்க்கணும், அவங்கள எதிர்க்கணும், இவங்களை எதிர்க்கணும்னு சொல்லி மற்ற நாடு கூட கூட்டு சேர்ற வரைக்கும் பாகிஸ்தான் என்னைக்குமே உருப்பிட மாட்டாங்க. இந்த ஒரு விஷயத்த வந்து பாகிஸ்தான் இனிமேலாவது புரிஞ்சுக்கிறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.